நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பத்தி தான் இந்த செய்தி. பஸ் கண்டக்டரா வாழ்க்கை ஆரம்பிச்சு இப்போ இந்தியாவை கொண்டாடுற பெரிய ஸ்டாரா வளர்ந்திருக்காரு. அவருடைய நிஜ பேர் சிவாஜி ராவ் கெய்க்வாட். டைரக்டர் பாலச்சந்தர் எடுத்த அபூர்வ ராகங்கள் படத்து மூலமா தான் தமிழ் சினிமால அறிமுகமானாரு. இது வரைக்கும் அவர் நூற்றி எழுபதுக்கு மேல படங்கள்ல நடிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேல ஆனாலும் இன்னைக்கும் ஹீரோவா தான் கலக்கிட்டு இருக்காரு. இந்த இளம் நடிகர்களுக்கு போட்டியா இப்போ நிறைய படங்கள் அவர் கைவசம் இருக்குது. இப்போதைக்கு நெல்சன் டைரக்ஷன்ல உருவாகி வர ஜெயிலர் டூ படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. அடுத்து கமலஹாசன் தயாரிக்கிற படத்துலயும் கமல் கூட சேர்ந்து நடிக்க போறாராம். நடிகர் ரஜினிகாந்த் இன்னைக்கு எழுபத்தி அஞ்சாவது பிறந்த நாளை கொண்டாடுறாரு. சினிமா ஸ்டார்ஸ், அரசியல் தலைவர்கள், ரசிகர்கள்னு எல்லா பக்கத்துல இருந்தும் அவருக்கு வாழ்த்து மழை பொழிஞ்சிட்டு இருக்குது. அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்கிற ஜெயிலர் டூ படப்பிடிப்பு தளத்திலேயே படக்குழுவினர் கூட சேர்ந்து கேக் வெட்டி பிறந்த நாளை கொண்டாடி இருக்காரு. இந்த கொண்டாட்ட வீடியோவை படத்தை தயாரிக்கிற சன் பிக்சர்ஸ் கம்பெனி வெளியிட்டிருக்கு.